அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைக்கி நம்ம செட்டிநாடு ஸ்பெஷல் பிரட்டல் பண்ண போகிறோம். இன்றைக்கி நம்ம கேரட், உருளைக்கிழங்கு, பச்சை பட்டாணி இதெல்லாம் போட்டு தான் பண்ண போகிறோம். காலிஃப்ளவர் வந்து அதையும் சேர்த்துக்கிட்டோன்னாக்கா ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இன்றைக்கி நான் காலிஃப்ளவர் சேர்க்கலை, உங்கள்கிட்ட இருந்தால் அதையும் சேர்த்து பண்ணுங்கள், நல்லாயிருக்கும். சூப்பரான டேஸ்ட்டில் இந்த செட்டிநாடு ஸ்டைல் பிரட்டல் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது வந்து சாம்பார் சாதம், ரச சாதம், தயிர் சாதம் எது கூட சாப்பிட்டாலும் நல்லாயிருக்கும். pirattal பண்ணுறதுக்கு முதல்ல ஒரு கடாயில் ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதும் ஒரு சின்ன துண்டு பட்டை, ஒரு சின்ன கல்பாசி, கூடவே ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்து நல்லா பொரிஞ்சதும் ஒரு பெரிய வெங்காயத்தை சின்ன சின்னதாக நறுக்கிட்டு சேர்த்துக்கோங்க. கூடவே கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்து வதக்கிக்கலாம். வெங்காயம் கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறம் ஒரு தக்காளி அதையும் நறுக்கிட்டு சேர்த்துக்கோங்க. ஒரு வெங்காயம் ஒரு தக்காளி சேர்த்தா போதும். வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கணும். தக்காளி நல்லா வதங்கினதுக்கப்புறம் ஒரு கப் அளவுக்கு பச்சை பட்டாணியை சேர்த்துக்கோங்க. பச்சை பட்டாணின்றதுனால அப்படியே சேர்த்துக்கலாம். காஞ்ச பட்டாணி சேர்க்குறதா இருந்தால் முதல் நாள் நைட்டே ஊற வச்சு வேக வச்சுட்டு அப்புறம் தான் சேர்க்கணும். பச்சை பட்டாணி ஈஸியாக வெந்துடுன்றதுனால நான் அப்படியே சேர்த்துக்கிறேன். இதோட ஒரு பெரிய கேரட்டை தோலை சீவிட்டு இந்த மாதிரி சின்ன சின்னதாக நறுக்கிட்டு சேர்த்துக்கோங்க. கேரட்டையும் சேர்த்து வதக்கிடலாம். இதோட நம்ம உருளைக்கிழங்கும் சேர்த்துக்க போகிறோம். ஒரு பெரிய உருளைக்கிழங்கு எடுத்து தோலை சீவிட்டு அதையும் கேரட் மாதிரியே க்யூப் சைஸில் வெட்டிட்டு சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கிக்கணும். ஒரு 2 நிமிஷம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் இதுக்கு தேவையான அளவு உப்பு ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கோங்க. காரம் வந்து இது சரியாக இருக்கும். உங்களுக்கு காரம் கம்மியாக வேணும்னா 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா வதக்கிட்டு அது மூழ்கிற அளவுக்கு மட்டும் தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ரொம்ப ஊற்றினா ரொம்ப லேட்டாகும், காயும் ரொம்ப குழஞ்சி போயிடும். இது மூழ்கிற அளவுக்கு மட்டும் தண்ணி ஊற்றி நல்லா ஒரு தடவை கிளறி விட்டுட்டு ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் வேக விடணும். மூடி போட்டாச்சு. இது நல்லா வேகட்டும். அப்பப்போ மட்டும் கிளறி கொடுத்துக்கோங்க, அடி பிடிச்சிடாம. இந்த டைமில் ஒரு தேங்காய் பேஸ்ட் அரைச்சிக்கலாம். ஒரு மிக்சி ஜாரில் 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு துருவன தேங்காய், கூடவே 2 பல்லு பூண்டு உரிச்சிட்டு சேர்த்துக்கணும். அரை டீஸ்பூன் சோம்பு, அரை டீஸ்பூன் கசகசா, கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இது இப்படியே இருக்கட்டும். நம்ம காய் வெந்துருச்சான்னு பார்ப்போம். பாருங்கள், தண்ணியெல்லாம் நல்லா வற்றி காய் நல்லா வெந்திருக்கு. கரெக்டான பதத்தில் வெந்திருக்கு. இப்போ இதில் நம்ம அரைச்சி வச்ச தேங்காய் பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம்.
தேங்காய் சேர்த்து நல்லா கலந்து விட்டுறணும். கலந்துட்டு ஒரு நிமிஷம் கொதிச்சா போதும். தேங்காய் சேர்த்து ரொம்ப நேரம் கொதிக்கணும்னு அவசியம் இல்லை. ஒரு நிமிஷம் நல்லா கிளறி கொடுத்து தேங்காயோட பச்சை வாசனை அதெல்லாம் போனதுக்கப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள், ஒரு நிமிஷம் நல்லா வெந்துருச்சு. இப்போது அடுப்பை ஆஃப் பண்ணியாச்சு. அவ்வளோதான், நம்மளோட சூப்பரான செட்டிநாடு ஸ்பெஷல் பிரட்டல் ரெடி ஆயிடுச்சு. இந்த பிரட்டல் வந்து நீங்கள் சாதத்துக்கும் தொட்டுக்கலாம், பூரி சப்பாத்தி கூட தொட்டு சாப்பிட்டாலும் ரொம்ப நல்லாயிருக்கும். சூப்பரான இந்த செட்டிநாடு ஸ்டைல் பிரட்டல் ரெசிபியை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்கள் பதிலை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். கூடவே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.